இந்தியாவில் கொண்டாடக்கூடிய மிக முக்கியமான விழாக்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது வசந்த பஞ்சமியாகுங்க. வசந்த காலத்தில் கொண்டாடக்கூடிய இந்த விழா சரஸ்வதி தேவியை வழிபட்டு அவருடைய அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான நாளாகவும் சொல்லப்படுது. வசந்தபஞ்சமி நாள் எதற்காக கொண்டாடப்படுது, இந்த நாளில் நம்ம என்ன செய்ய வேணும், என்ன பொருட்களை நம்ம தானம் கொடுக்க வேணும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரஸ்வதி தேவியுடைய அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான நாளாக சொல்லக்கூடியது வசந்த பஞ்சமி நாளாகுங்க. மாணவர்கள், கலைஞர்கள், அறிவு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்க அவசியமாக கொண்டாடப்பட வேண்டிய திருநாளாக இந்த வசந்த பஞ்சமி திருநாளானது சொல்லப்படுது. வசந்த பஞ்சமி என்பது தை மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான நாளாகுங்க. மாதந்தோறும் 2 முறை பஞ்சமி திதி வந்தாலும் கூட தை மாத வளர்ப்பிறையில் வரக்கூடிய பஞ்சமியை வசந்த பஞ்சமி அப்படின்னு அழைப்பாங்க. சிறப்புக்குரிய இந்த நாள் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் மிக முக்கியமான வழிபாட்டு நாளாகவும் சொல்லப்படுது. மேலுமே வசந்த காலத்தின் தொடக்கமாக இந்த நாளானது கொண்டாடப்படுதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜனவரி இல்லைன்னா பிப்ரவரி மாதத்தில் இந்த வசந்த பஞ்சமி கொண்டாடப்படுவது வழக்கமாகுங்க. இந்த நாளில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது கல்வி, நாணம், கலைகளில் கடவுளான சரஸ்வதி தேவியுடைய அவதார நாளாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் இதை சரஸ்வதி ஜெயந்தி, சரஸ்வதி பஞ்சமி, ஸ்ரீ பஞ்சமி என்ற பெயர்களால் அழைப்பாங்க. தீபாவளி என்பது மகாலட்சுமிக்கு கொண்டாடக்கூடிய பண்டிகை அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் நவராத்திரி என்பது துர்க்கையை கொண்டாடக்கூடிய பண்டிகையாகுங்க. அதே போல தாங்க வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது சரஸ்வதி தேவியை கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான நாளாகும். இந்த நாளில் சரஸ்வதி தேவியை நம்ம வழிபடுவதனால கல்வி, நாணம், கலைகள், இசை போன்ற துறைகளில் சிறந்து விளங்க முடியும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வசந்த பஞ்சமி ஜனவரி 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வர இருக்குதுங்க. இந்த நாளில் நீங்கள் சரஸ்வதி தேவியை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகும். நிறைய கல்வி நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா வசந்த பஞ்சமி நாள் சரஸ்வதி பூஜையாக கொண்டாடப்படுதுங்க. குழந்தைகளுக்கு கல்வியை தொடங்குவதற்கான வித்திய ஆரம்பம் நிகழ்ச்சியாகவும் நடத்தப்படுது. மேலுமே பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கையும் இந்த நாளில் நடைபெறுங்க. இந்த நாளில் சரஸ்வதியை வழிபட்டோம்னா நாணம், அறிவு, கல்வியில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புதிய கலைகளை, பயிற்சிகளை தொடங்க நினைக்கக்கூடியவங்க இந்த நாளில் தொடங்குவது ரொம்பவே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க.
சரஸ்வதி தேவியோடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. உயர்கல்விக்காக முயற்சிகளை இன்றைய நாளில் தொடங்குவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மேலுமே வசந்த பஞ்சமி நாளில் மஞ்சள் நிற ஆடை அணிந்து கொள்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. மஞ்சள் அன்பு, செல்வளம், தூய்மை போன்றவற்றை குறிப்பதாகும். சரஸ்வதி தேவியுடைய சிலையை வாசனை மிகுந்த பூக்களால் அலங்காரம் செய்து வழிபடுவது அன்றைய நாளில் சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. மாணவர்கள் தங்களுடைய புத்தகங்களை சரஸ்வதி தேவி படத்துக்கு முன்னாடி வைத்து வணங்குவது ரொம்பவே சிறப்பானதாகும். சரஸ்வதி தேவியுடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியுங்க. இந்த நாளில் பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்களில் பட்டம் விடக்கூடிய திருவிழாவானது நடத்தப்படுவது வழக்கமாகுங்க. இந்த போட்டியில் அனைத்து வயதினரும் கலந்து கொள்வதும் வழக்கமாகும். மேலுமே பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவியை நவராத்திரியோடைய காலத்தின் போது கடைசி 3 நாட்களில் மட்டுமே வழிபடுவாங்க. ஆனால் சரஸ்வதி தேவியுடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக இந்த வசந்த பஞ்சமி நாளானது சொல்லப்படுது. வாழ்க்கை வசந்தமாக மாறுவதற்கு வசந்த பஞ்சமி நாளில் சரஸ்வதி தேவியை மனதார வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது கல்வி மற்றும் கலைகளின் கடவுளான சரஸ்வதி தேவியுடைய திரு அவதாரம் நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தான் இது சரஸ்வதி தேவிக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாளாகுங்க. இந்த நாளில் மஞ்சள் நிற ஆடையை அணிந்து கொண்டு மஞ்சள் நிற பூக்களால் சரஸ்வதி தேவிக்கு அலங்காரம் செய்வதும், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு வகைகளை படைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த நாளில் சரஸ்வதி தேவியுடைய அருளால் ஞானம், அறிவு, கலைகள் மற்றும் போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கும், போட்டித் தேர்வுகளில் வெற்றி அடைவதற்கும், பேச்சாற்றல் சிறப்பாக இருப்பதற்கும் சில குறிப்பிட்ட பொருட்களை நாம் தானம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. வசந்த பஞ்சமி நாளில் என்னென்ன பொருட்களை நம்ம தானம் செய்ய வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த நாளில் சரஸ்வதி தேவிக்கு மோதகம், பூக்கள் மற்றும் சக்கரை பொங்கல், மஞ்சள் நிற பூக்கள் போன்றவற்றை படைத்து நம்ம வழிபட வேணுங்க. இந்த பொருட்களை நாமும் சாப்பிட்டு மற்றவங்களுக்கு தானமாக நம்ம கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். அதே போல் யாராவது ஒரு ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு தேவையான உதவிகளை அன்றைய நாளில் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. இதனால் நம்முடைய கல்வி சிறப்பாக இருக்குங்க, வாழ்க்கை சிறப்பாக அமையும். சரஸ்வதி தேவியுடைய அருளானது நம்முடைய வாழ்க்கையில் பரிபூர்ணமாக நிறைந்திருக்குங்க. பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு குறைஞ்சபட்சம் பேனா, பென்சில், நோட்டு புத்தகங்களை வாங்கி கொடுக்கலாங்க. இப்படி நம்ம செய்வதனால சரஸ்வதி தேவியுடைய அருளானது நம்முடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வசந்த பஞ்சமி நாளில் மாணவர்கள் வழிபட வேண்டிய முக்கியமான நாளாகும். இந்த நாளில் தங்களுடைய கல்வி சிறப்பாக இருக்க மாணவர்களும் குழந்தைகளும் சரஸ்வதி தேவிக்கு பூஜை செய்து வழிபட வேணுங்க.
உயர்கல்வி பெற வேணும் அப்படிங்கிறவங்க, அதில் வெற்றி பெற வேணுங்கிறவங்க இந்த நாளில் உங்களுடைய நோட்டு புத்தகங்கள் போன்றவற்றை சரஸ்வதி தேவி படத்துக்கு முன்னாடி வைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இதனால் சரஸ்வதியுடைய அருளால் படிப்பில் இருக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்துமே நீங்கி கற்கக்கூடிய திறனானது அதிகரிக்கும் அப்படின்னு நம்பிக்கையை சொல்லப்படுது. வசந்த பஞ்சமி நாளில் சரஸ்வதி தேவிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதனால நம்முடைய வாழ்க்கையில் வெற்றிகளை பெற முடியுங்க. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபடுங்க. நிச்சயமாக லட்சுமி தேவியோடைய அருளானது பரிபூர்ணமாக நிறைந்திருக்குங்க. வசந்த பஞ்சமிங்கிறது சரஸ்வதி வழிபாட்டுக்குரிய மிக சிறப்பான நாளாகுங்க. வசந்த பஞ்சமி நாளில் சரஸ்வதி தேவியை நம்ம வழிபடுவதனால கல்வி, கலைகள் போன்றவற்றில் சிறப்பாக இருக்க முடியும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செல்வ வளம் போன்றவை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த வசந்த பஞ்சமி நாளில் மஞ்சள் நிறத்தை நம்ம பயன்படுத்துவது ரொம்பவே முக்கியமானதாகுங்க. வசந்த பஞ்சமியில் மஞ்சள் நிறம் ஏன் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது குரு பகவான் மற்றும் மகாவிஷ்ணுவுக்கு மட்டும் இல்லைங்க, சரஸ்வதி தேவிக்கும் தொடர்புடைய நிறமாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் மஞ்சள் நிற ஆடையை அணிந்து கொள்வதும் சரஸ்வதி தேவிக்கு மஞ்சள் நிற பூக்களை சூட்டி வழிபடுவதும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. மஞ்சள் நிற வஸ்திரங்களை நம்ம சாத்துவதும் மஞ்சள் நிற இனிப்பு வகைகளை படைத்து வழிபடுவதும் பாரம்பரிய முறையாக பின்பற்றப்பட்டு வருதுங்க. மேலுமே மஞ்சள் நிறம் நாணத்தை குறிப்பதாகும். அதனால தான் நாணத்திற்குரிய தெய்வமான சரஸ்வதி தேவிக்கு மஞ்சள் நிற பூக்கள், மஞ்சள் நிற இனிப்பு வகைகள் படைத்து பூஜை செய்வது ரொம்பவே மங்களகரமானதாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா மஞ்சள் என்பது அமைதி மற்றும் செல்வ வளத்தை குறிப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. இது ஆரோக்கியம், சூரியனுடைய பிரகாசம் போன்றவற்றை குறிப்பதனால ஒளிமயமான புதிய வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரகாசமான நாணத்தை பெறுவதற்கு வழிபட வேண்டிய நாளாகவும் இந்த வசந்த பஞ்சமி நாளானது சொல்லப்பட்டிருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா மஞ்சள் வசந்தத்துடைய அடையாளமாகுங்க. அதனால தான் வசந்த காலத்தின் தொடக்கமான வசந்த பஞ்சமியில மஞ்சள் நிறம் ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் வசந்த காலத்தின் கொண்டாடக்கூடிய திருவிழாவாகவும் கோழி பண்டிகையின் மஞ்சள் பிரதான நிறமாகவும் சொல்லப்படுதுங்க. சரஸ்வதி தேவியை போற்றி அவரை கொண்டாடக்கூடிய நாளாக இந்த வசந்த பஞ்சமி நாளானது சொல்லப்படுது. சரஸ்வதி தேவி வெள்ளை நிற தாமரையில் வீட்டிலிருந்து அருள் செய்வாங்க அப்படிங்கிறதுனால அவருக்கு வெள்ளை நிறம் ஏற்றதாக சொல்லப்படுவதுங்க. அதே சமயத்தில் மங்களம், நாணம், முன்னேற்றம், செழிப்பு போன்றவற்றை பெறுவதற்கு ஏற்ற நிறமாக மஞ்சள் நிறமானது சொல்லப்படுது. ஒளிமயமான எதிர்காலத்தை பெறுவதற்கும் நாணம், அறிவாற்றல் போன்றவற்றை அருளும் சரஸ்வதி தேவிக்கு ஏற்ற நிறமாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. வசந்த பஞ்சமி நாளில் சரஸ்வதி தேவிக்குரிய மந்திரங்களை கல்வி கற்கக்கூடிய குழந்தைகள், மாணவர்கள் சொல்லி இருப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அவர்களுடைய புத்தகம், பேனா போன்றவற்றை சரஸ்வதி தேவிக்கு முன்னாடி வைத்து ஆசி பெறுவது ரொம்பவே முக்கியமான ஒன்றாகவும் சொல்லப்படுது.
கலைமகளான சரஸ்வதி தேவி ஞானவாகினி, பிராமி, இசை மடந்தி, காயத்ரி, சாரதா, வெண்டல மறையாள், ஞான கொழுந்து, ஆதிகாரணி, சகல கலாவல்லி, வாணி, பானுவலாட்டி, பாமகள் என பல பெயர்களால் சரஸ்வதி தேவியை அழைப்பாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சுவாமி சன்னதிக்கு அடுத்து இருக்கக்கூடிய பிரகாரத்தில் சரஸ்வதி தேவிக்கு தனி சன்னதியானது அமைஞ்சிருக்குதுங்க. சரஸ்வதி பூஜை நாளில் இந்த சன்னதிக்குள்ள ஏராளமான வீணை கலைஞர்கள் அமர்ந்து வீணை இசைத்து வழிபடுவது வழக்கமாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.